வணக்கம். Vijay க்கு அதிகரிக்கும் மாஸ், திமுக தவெக போட்டி, சிதறும் அதிமுக. நேற்று செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை பத்து நாட்களுக்குள் எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைக்க வேண்டும், தவறினால் ஒத்த கருத்துடைய இதே கருத்துடைய அதிமுக தலைவர்களை ஒருங்கிணைத்து நாங்களே அதிமுகவை ஒருங்கிணைப்போம் என காலக்கெடுவை விதித்துள்ளார். இதற்கு இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்கவில்லை. தனது சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் பல பேர் இதை வரவேற்றுள்ளார்கள். மேலும் கட்சியிலிருந்து வெளியே சென்றவர்களும் செங்கோட்டையனுக்கு ஆதரவான மனநிலையில் இருந்து வருகிறார்கள். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவாரா அல்லது அவர் கூறியது போன்று அதிமுகவை ஒருங்கிணைப்பாரா என்ற மில்லியன் டாலர் கேள்வி தற்பொழுது அனைவர் மனதிலும் இருந்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் பலர் ஏற்கனவே திமுகவில் இணைந்து விட்டார்கள். மேலும் சிலர் தொடர்ந்து திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்படி அதிமுக சல்லி சல்லியாக நொறுங்கி வருகிறது. இதனால் திமுக மற்றும் தவெக இடையேதான் வரும் தேர்தலில் போட்டி இருக்கும் என்று பல்வேறு அரசியல் நிபுணர்கள் கூறி வருகிறார்கள். காரணம், ஏற்கனவே அதிமுகவின் வாக்கு வங்கி சிதைந்துவிட்டது. அதிமுக என்ற கட்சியே தற்பொழுது நான்கு கூறுகளாக உள்ளது. இதில் செங்கோட்டையன் வேறு. இப்படி பார்க்கும் பொழுது அதிமுக சல்லி சல்லியாக நொறுங்கியுள்ளது. இதனால் அவர்களது வாக்கு வங்கி சிதறும். எடப்பாடி பழனிசாமியை யாருமே ஏற்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலிலிருந்து தொடர்ச்சியாக அதிமுக தோல்விகளை சந்தித்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் இதுவரையிலும் அதிமுக பத்து தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து விட்டது. இரண்டு தேர்தல்களை அவர்கள் வசதியாக புறக்கணித்து விட்டார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இல்லை. இதேபோன்று அதிமுகவின் மிகப்பெரிய ஆளுமையாக அவர் தன்னை முன்னிறுத்தி கொண்டாலும் கூட அவரை யாரும் மக்கள் நம்பவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் புதியதாக தொடங்கப்பட்ட கட்சி என்றாலும் கூட மக்கள் செல்வாக்கு, இளைஞர்கள் செல்வாக்கு, சிறுபான்மையினர்கள் செல்வாக்கு, மகளிர் செல்வாக்கு என அனைவர் மத்தியிலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்வாக்கு உள்ளது. தற்பொழுதே ஒவ்வொரு தொகுதியிலும் பன்னெண்டிலிருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் மதுரை மாநாட்டில் வரும் தேர்தலில் திமுகவிற்கும் தவெகவிற்கும் மட்டுமே போட்டி, அதிமுக இந்த இடத்திலேயே இல்லை, அதிமுக என்ற ஒரு கட்சியை எடப்பாடி பழனிசாமி காவு கொடுத்து விட்டார். எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதாவிற்கு பிறகு ஆளுமையான தலைவர்கள் அதிமுகவில் இல்லை. இன்று இருக்கக்கூடிய அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் மனம் வெதும்பியுள்ளார்கள் என Vijay அவர்கள் பேசியிருந்தார். இதற்கு வலு சேர்க்கும் வகையில்தான் தற்பொழுது அதிமுகவில் பல்வேறு விதமான நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் கூட அதிமுக இனிமேல் நம்மை அசைத்து கூட பார்க்க முடியாது, வரும் தேர்தலில் நாம் தான் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக புதிய வரலாறை படைக்க உள்ளோம் என குறிப்பிட்டு வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தால் திமுகவை வீழ்த்திவிட முடியுமா என்ற எண்ணமும் பலர் மத்தியில் இருந்து வருகிறது. தற்பொழுது வரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. அதே சமயத்தில் வரும் காலத்தில் அது நிகழலாம். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது ops அணி, அமமுக போன்ற கட்சிகள் Vijay யோடு கூட்டணி அமைப்பதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் உள்ளது. இதேபோன்று புதிய தமிழகம் கட்சி, இவர்கள் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் தங்களது முடிவை அறிவிப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Vijay க்கு வலிமையான கூட்டணி அமைந்துவிட்டால் தமிழக வெற்றிக் கழகம்தான் திமுகவிற்கு மாற்றாக இருக்கும். அதே சமயத்தில் ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியுமா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. கண்டிப்பாக அதிமுகவால் அந்த வாய்ப்பை பெற முடியாது. Vijay ஒரு வலிமையான கூட்டணியை அமைத்துவிட்டால் அதிமுக இருக்கின்ற இடம் தெரியாமல் கரைந்துவிடும். அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியாகத்தான் இருப்பார். மேலும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகளையும் வெளியேற்ற வேண்டும். அப்படி திமுக கூட்டணி உடைந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற கட்சிகளுக்கு பெருத்த வாக்கு வங்கி உள்ளது. அவர்கள் வெளியேறாத வரையில் திமுகவை வீழ்த்த முடியாது. இது Vijay அவர்களுக்கும் நன்கு தெரியும். எனவேதான் விசிகாவை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சித்தார். அது இதுவரையிலும் நடைபெறவில்லை. அதே சமயத்தில் அதிமுகவின் இருப்பு என்பது கேள்விக்குறி. நன்றி.